ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானது சாஸ்திராமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 389வது நாமாவளியாக ஓம் தயாபராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி கருணையே முக்கிய நோக்கமாக உடையவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் கருணையே வடிவமானவர். அதனால்தான் பெரிய புராணத்தில் வர்ணிக்கும் பொழுதும் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அப்படின்னுவார். கச்சியப்ப சிவாச்சாரியார் வர்ணிக்கும் பொழுதும் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னுவார். அப்போ இறைவன் திருமேனி தாங்கிறதே கருணை புரிவதற்காகத்தான். அதை நம்ம புராணங்கள்லாம் பார்த்துருக்கோம். சமீபத்தில் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாம்பன் சுவாமிகளுக்காக இறைவன் நிறைய திருவிளையாடல் பண்ணி அந்த கருணையால் அவருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவர் காசி யாத்திரைனா போகும்பொழுது அவருக்கு உணவு, அது மாதிரி சென்னை வரும்பொழுது அவருக்கு இந்த சென்னையில் யாரையுமே தெரியாது. ஆனால் அவரை கூட்டின்னு போகிறதுக்கு ஒரு ஆள், அவர் தங்கிறதுக்கான இடம், எல்லாருக்கும் கனவுல போய் முருகன் சொல்லி என்னுடைய அடியன் வரான் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ண வச்சார். அப்படி இறைவன் கருணையே வடிவமானவர். இதெல்லாம் நம்ம சமீபத்தில் 19ஆம் நூற்றாண்டுலேயும் கண்ணார பார்த்தோம். அவருடைய 73வது வயதில் அந்த கால் உடைந்து அவர் உப்பு புளி காரம் இல்லாமல் சாப்பிட்றவர். அப்போ அந்த கால் எலும்பு திருப்பி ஒன்று சேர்ந்தது. அந்த மருத்துவர்களுக்கெல்லாமே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது முருகன் முப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் எல்லா உயிர்களுக்கும் கருணையால் அனுகிரகம் பண்ணக்கூடியவர், கருணையே முக்கிய நோக்கமாக உடையவர். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தயாபராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.